ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாரி சேலஞ்சோட 4வது நாள், அதாவது வேலைக்கிழமை அன்றைக்கி எடுத்தது தான். இன்றைக்கி காலையிலே வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு வேலைகள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு தான் இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்கு ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுகிற மாதிரி இருந்து, அப்புறம் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்தாங்க. பேசிகிட்டே இருந்து நம்ம டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு.
இன்னும் நைட்டியோடவே இருக்கிறிய.
கொஞ்சம் சரியில்லை. காலை குளிக்கன்னு நினச்சே ஒரு ஆள் வந்துச்சுல, பேசிகிட்டே இருந்துட்டேன். வேற எங்கே பேர் சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கான். சிக்கன் குழம்பு வச்சுட்டு தான் குளிக்க போகிறேன். மணி 12 ஆயிட்டு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு.
சாரி.
சிக்கன் வந்து இன்றைக்கி கிரேவி வைக்கணும் பார்த்துக்க. தக்காளி வெட்டி போடணும். அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு வந்து தக்காளி வதங்கின உடனே வெட்டி போடணும்.
ரத்தத்தோடவா?
அது அரிச்சு போடுவேன், அதோடையா போடுவேன். அழகாக கேட்குறிய கேள்வி. வெங்காயம் வதங்கட்டு. இந்த உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆகிட்டு, அதனால இன்றைக்கி உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட போகிறேன்.
ஃபஸ்ட்டு கழுவணும்.
கழுவணும், தோலை எடுத்துட்டு கட் பண்ணிட்டு கழுவணும். ஐயோ, இந்த சமையல் நீ தான் என்னவோ பண்ணுற மாதிரி எல்லாம் என்கிட்ட வந்து அதை இது சொல்லிகிட்டே இரு. சமையல் பண்ண தெரியுமா உனக்கு? உன்னை மாதிரி இருக்கச்சுல நாங்கள் அவ்வளோ சமையல் பண்ணோம். இப்போ நீங்கள் எனக்கு இந்த இது குறை சொல்கிறதுக்கு வரியா பக்கத்தில்?
புழுங்கு புழுங்கு.
நல்ல பிள்ளை, இதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம்.
ஐஸ்
இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தந்தால் அழகாக இருக்கும். எனக்கு என் வேலை ஈஸியாக இருக்கும். காலையிலே ஒன்று நினச்சா சாயந்தரம் ஒன்று நடக்கு. நாள் முடியும் போது தான் இந்த நாளே முடிஞ்சிட்டே அப்படின்ட்டு தோணுது.
அப்படி என்ன நினச்சிய?
வேலை நிறைய செய்யணும்னு நேற்று நினச்சேன். இன்றைக்கி பார்த்தா இன்னும் வேலையே ஆரம்பிக்கலை. அடுப்படியிலே நின்று வேலை போயிட்டு இருக்கு. குளிக்கலை, கிளம்பலை இன்னும். நீ வேறு சாரி சேலஞ்சுன்னு சொல்லி சொல்லி உயிரை எடுத்துகிட்டு இருக்க என்ன.
ஹோட்டல்
இன்னும் வதங்கலை. தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சா
நீங்கள் தானே குறைச்சி வச்சிய. வேற யாரோ வந்து வச்ச மாதிரி.
அப்படியே உள்ள தூக்கி போட்டுறேன், தீ முடிஞ்சிடும்.
இன்றைக்கி இன்னும் வந்து நீங்கள் சாரியே மாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு என் மகா கிட்ட வந்து நின்று தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டா. நான் வந்து அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா இனிமேல் சமையல் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு துணி மாற்றிக்கிடலாம் அப்படின்ட்டு சமையல் பண்ண ஆரம்பித்தேன். இந்த சிக்கன் வந்து கிரேவி வைக்க வேண்டியது இருக்குது. நம்ம வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு எப்படா நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவோ நைட்டி போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணும். இப்போ ஒரு சீரியல் நடிகை மாதிரி காலையிலேருந்து தூங்க போகிற நேரம் வரைக்கும் அப்படியே நான் அப்படி சாரியும் கட்டிட்டு சூப்பராக மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தேன் எப்படி இருக்கும்? அதெல்லாம் சாத்தியமே இல்லை. அது வந்து சினிமா. நம்ம ரியலாக இருக்கிறது வந்து எப்போண்டா நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு தான் இருப்போம். எப்போவுமே வந்து ஒரு அழுக்கடைஞ்ச நைட்டியை போட்டுட்டு கிச்சனில் அப்படியே வேலையை பார்த்துட்டு பாத்திரத்தை கழுவிட்டு இப்படி தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து இன்றைக்கி சிக்கன் வச்சதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு வந்துட்டு சிக்கன் வந்து தாளித்து விட்டுட்டு பையன் வந்து தர்பூசணி வாங்கிட்டு வந்திருந்தான். அதையும் வந்து கட் பண்ணி சாப்பிடறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. சரி கட் பண்ணி கொடுத்துட்டு நான் என்ன பண்ணேன், மறுபடியும் கிச்சனில் வந்து வேலைகள் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கக்கு வந்துட்டேன். ஆனால் அந்த தர்பூசணியோட நிலமை இன்றைக்கி பார்த்துக்கோங்க. மேலே ஒரு சின்ன பீஸ் மட்டும் கட் பண்ணி ஆள் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு கொடுத்துட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ஸ்பூனை வச்சு உள்ளே இருந்து நோண்டி நோண்டி எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த கூடை மட்டும் அப்படியே சுற்றி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள் இது எந்த லெவலில் இருக்குது அப்படின்ட்டு. நான் என்னடா நம்ம தர்பூசணி கொஞ்சம் சாப்பிடலான்னு வந்து பார்த்தா இந்த மாதிரி நோண்டி வச்சுருக்காங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரியலை, டென்ஷனாக ஆகிட்டேன். இருந்தாலும் சரி வேறு வழி இல்லை, பிள்ளைங்க தானே சாப்பிட்டாங்க, நமக்கு வேறு தர்பூசணி ரொம்ப சாப்பிட்டாலும் ஒத்துக்கிடாது, உடனே அலர்ஜி மாதிரி ஆகும் அப்படின்ட்டு அங்கே இருந்த கொஞ்சம் தர்பூசணி மட்டும் நான் எடுத்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் என்னோடய வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த டைம் வந்து நல்ல வெயில் காலமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நீர் சத்துள்ள காய்கறி சாப்பிட்டா, காய்கறிகள் பழங்கள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் பிள்ளைங்களுக்கு இப்போ இந்த சீசனுக்கு கண்டிப்பாக தர்பூசணி அடிக்கடி வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லது. அப்படியே வந்து சாப்பாடெல்லாம் முடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு அப்புறம் தயிர் வச்சு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி ஒரு பச்சடி வந்து வச்சுருக்கேன். அது கூட வந்து இன்றைக்கி நமக்கு வேறு எதுவுமே இல்லை, சாப்பாடு மட்டும்தான். நிறைய இருக்குன்னு எதிர்பார்க்காதீங்க, சிம்பிளாக தான் இப்போ போயிட்டுருக்கு. அதனால் இதை வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு மகளும் வந்து ஹாஸ்டல்லேருந்து வந்திருந்தா. முதல்ல ஓட்டு போட போகிறதுக்கு அவள் வந்திருக்கா. அதனால் இல்லைன்னா இந்த டைம் வந்து லீவ் விட மாட்டாங்க. லீவ் விட்டுருக்கறனால அவளும் வந்திருந்தால சேர்ந்து எல்லோரும் இருந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் நம்ம வீட்டில் வேலைகள் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போது வந்து சாயந்தரம் ஒரு 7 மணி இருக்கும். அந்த டைமில் தான் நான் வந்து இது ஒரு நாளைக்கு முன்னே கட் பண்ணி வச்சுருந்த ப்ளவுஸ் எல்லாம் எடுத்து தைக்க உட்காந்துருக்கேன். இப்போ தைச்சிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எதிர் வீட்டில் இருந்தவங்க வந்து கோயிலில் இருந்து சாப்பாடு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் 10 நாள் திருவிழா வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் நான் வந்து போகவே முடியலை, வாய்ப்பு இன்னும் கிடைக்கல போகிறதுக்கு.
அவங்க போயிட்டு வந்திருந்தாங்க இல்லையா, சரி கோயிலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு நல்லா நிறையா ஒரு பிளேட் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே நம்மகிட்ட வந்து கொடுத்துட்டாங்க, சாப்பிடுங்க அப்படின்ட்டு. நான் அப்படியே வந்து அந்த மிஷினை விட்டு எந்திரிக்கவே இல்லை. அதே இடத்துல இருந்தே மிஷினுக்கு மேலே அந்த பாத்திரத்தை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மறுபடியும் இந்த துணிகளை வந்து தைக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு சில நாட்கள் வந்து ஒரு சில பேர் உதவி பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அது வந்து எப்போவுமே வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அதே போல் தான் அந்த சாப்பாடை வந்து அவங்க கொண்டு கொடுக்கும்போது எனக்கு அந்த பழைய ஞாபகமெல்லாம் வந்து என் மகக்கிட்ட சொல்லி சொல்லி பேசிட்டு அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதெல்லாம் ஏகப்பட்ட கஷ்டம், ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு. ஒரு சில நாட்களில் வந்து சாப்பாட்டுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது போல் இருக்கும். அந்த டைமில் வந்து நான் டெய்லரிங் வேலை செய்யலை. அப்போ வந்து இந்த இன்னைக்கு சாப்பாடு கொண்டு கொடுத்தாங்க இல்லையா, அவங்க வந்து நிறைய நாள் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எப்போவுமே மறக்க முடியாது அப்படின்ட்டு பிள்ளைங்கக்கிட்ட சொல்லி சொல்லி இதெல்லாம் நான் பார்க்கும்போது முன்னாடி உள்ள ஞாபகங்கள் கொஞ்சம் வருது அப்படின்னு நினச்சிட்டு பேசி பேசி வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இந்த பிளேட் நிறைய தயிர் சாப்பாடு இருந்து வாங்கி கொண்டுட்டு வந்திருந்தாங்க. சரி அதையும் அப்படியே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு நமக்கு மதியம் வச்சுருந்த சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அதுவே இன்றைக்கி நைட்டுக்கும் வந்து சரியாக போச்சு. மறுபடியும் அதனால அப்படியே உட்காந்து டெய்லரிங் வேலை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கேன்ல, அந்த ப்ளவுஸையும் தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மாடல் ப்ளவுஸ் ஒன்று தைக்க வேண்டியது இருந்து அதையும் வந்து தைச்சிட்டு நம்ம டெய்லரிங் சேனலுக்கும் வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில நாள் வந்து காலையில் வேலைகள் செய்யலை அப்படின்னாலும் அந்த வேலை வந்து நைட்டு நடந்துடும். அதனால கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல், அவ்வளோதான். இன்னுமே கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் சரி அடுத்த நாள் பார்க்கலாம். இன்னும் 2 நாளைக்கு கொஞ்சம் இப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மகா ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கா, அதனால கொஞ்சம் வீட்டில் வேலைகள் இருக்கும், பிள்ளைங்க கூட டைம் வந்து போக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் அடுத்த நாள் வீடியோக்களில் எப்படி போகுது அப்படின்ட்டு பார்க்கலாம். நைட்டே பார்த்திங்கன்னா இந்த மாடல் வீடியோ வந்து எடுத்து நம்ம சேனலுக்கு, டெய்லரிங் சேனலுக்கு எடிட் பண்ணி எல்லாமே முடித்து எடுத்து வச்சுட்டு படுக்கும்போது கரெக்டாக ஒரு 11 மணி ஆகிட்டு. இப்படி தாங்க ஒவ்வொரு நாளுமே கடந்து போயிட்டுருக்கு. ஏதாவது ஒரு வேலை வந்து கொஞ்சம் பெண்டிங் ஆகுனாலும் மனசில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் அன்றைக்கி நாள் முடியும் போது. இன்றைக்கி என்ன வேலைலாம் செஞ்சோம் அப்படின்ட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒருக்கா யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, ஐயோ இன்றைக்கி எதுவுமே செய்யலையே, சும்மாவே இருந்துட்டோமே அந்த மாதிரி தான் தோணும். அடுத்த நாள் வந்து அதை சரி பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு ஒவ்வொரு நாளும் தூங்க போவோம். ஒவ்வொரு நாளும் விடிகிற நாள் நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அடுத்த நாளை தொடங்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.